வணக்கம். ஸோ இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் டாபிக் pivot table. சரி, pivot table என்ன, அது எங்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ pivot table அப்படின்னா என்னென்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்கிட்ட ஒரு டேட்டா இருக்குது. அந்த டேட்டா வந்து டிரான்சாக்ஷன் டேட்டா இருக்குது. இந்த மாதிரி ஒரு டிரான்சாக்ஷன் டேட்டா இருக்குது. ஸோ இப்போ 1ஆம் தேதி 1/1/2002 எனக்கு வந்து இவ்வளோ சேல்ஸ் நடந்திருக்கு. ஓகே, ஸோ இவ்வளோ கேஷில் வந்து இவ்வளோ இருக்குது, இன்வென்ட்ரியில் இவ்வளோ இருக்குது. ஸோ இது மாதிரி ஒரு டிரான்சாக்ஷனாக இருக்குது. ஸோ இந்த டிரான்சாக்ஷனை வந்து நீங்கள் உங்களுடைய டாப் லெவல், அதாவது மேனேஜ்மெண்ட்டுக்கு கொடுக்கும்போது அவங்களால அந்த டெசிஷன் எடுக்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ அதுக்கு தான் இந்த pivot table அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து உள்ளே வருது. ஸோ pivot table எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு டேட்டாவை வந்து சம்மரைஸ் பண்ணி நம்மளுக்கு காமிக்கிறது தான் இந்த pivot table. So இந்த pivot table எப்படி யூஸ் பண்ணுறது, எப்படிலாம் அது ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஃபஸ்ட்டு எங்கிட்ட இந்த டேட்டா இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த டேட்டாவை செலக்ட் பண்ணணும். ஓகே, ஸோ அதுக்கு முன்னாடி இந்த pivot table என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு இந்த சம் ஆஃப் அமௌண்ட் வரணும். அதுக்கப்புறம் எஃப்எஸ் ஐட்டம் அப்படின்னு இருக்குது, அது வந்து ரோவில் வரணும். அக்கௌண்ட் வந்து ரோவில் வரணும். ஓகே, எனக்கு வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு இந்த இன்வென்ட்ரியில் WIPயில் எவ்வளோ டோட்டல் நடந்திருக்கு, ஓகே, இன்வென்ட்ரியில் FGயில் எவ்வளோ நடந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி எனக்கு வந்து இந்த டோட்டலாக வேணும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டிரான்சாக்ஷன் டேட் வைஸாக இருக்குது, பட் எனக்கு டிரான்சாக்ஷன் டேட் வைஸாக வேண்டாம், எனக்கு வந்து டோட்டலாக வேணும். ஸோ அப்போ அந்த சம்மரியை பார்க்கும்போது ஒரு மேனேஜ்மெண்ட் பர்சனுக்கு டெசிஷன் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகே, ஸோ அதுக்கு தான் இந்த pivot table play பண்ணுது. சரி, இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிவிட்டு ஸோ இந்த இடத்துல ஆப்ஷன்ஸ் வந்து செலக்ட் பண்ணுறேன். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்சர்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதில் pivot table அப்படின்னு இருக்கும். ஸோ இன்சர்ட்டில் pivot table இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, ஃப்ரம் டேபிள் ஆர் ரேஞ்ச், இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரம் எக்ஸ்டர்னல் டேட்டா சோர்ஸ். இப்போ நீங்கள் வெளியிலேருந்து டேட்டா வச்சுருக்கீங்கன்னா ஃப்ரம் எக்ஸ்டர்னல் சோர்ஸ்ன்னு சொல்லி கொடுக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து என்ன பண்ணேன்னா என்னுடைய டேட்டா வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அப்போ ஃப்ரம் ரேஞ்ச் அது. ஓகே, இது டேபிள் ஃபார்மேட்டாக இருந்ததுன்னா டேபிள்னு சொல்லி டேபிள் ஃபார்மேட் அதுவும் இதுல யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் இதை செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணோடனே நம்ம செலக்ட் பண்ண டேட்டா வந்து ஃபுல்லாக வந்து செலக்ட் ஆகுது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து டேட்டா செலக்ட் பண்ண மறந்துட்டேன், அப்போ எனக்கு இது வரைக்கும் தான் வேணும்னா அதையும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ எனக்கு என்டையராக வேணும் அப்படின்னா அதையும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த பர்டிகுலர் ரேஞ்சும் செலக்ட் பண்ணணுன்னா செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு செலெக்ஷன், எந்த இடத்துலேருந்து எந்த இடத்து வரைக்கும் எனக்கு டேட்டா வந்து pivot table வரணும். ஓகே, ஸோ இப்போ நான் செலக்ட் பண்ண உடனே அடுத்தது ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு புது ஷீட்டில் வரணுமா இல்லைனா எக்ஸிஸ்டிங் ஷீட்டில் வரணுமான்னு சொல்லிட்டு. ஸோ நார்மலாக டேட்டா ரொம்ப பெருசாக இருந்துச்சு உங்களுக்கு அப்படின்னா அது நீங்கள் நியூ ஷீட்டில் போடுறது தான் பெஸ்ட்டு. ஓகே, பட் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேட்டா கம்மியாக தான் இருக்குது இந்த ஷீட்டில். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இடத்துல எனக்கு இ காலம் வரைக்கும் தான் டேட்டா இருக்குது, ஜி காலத்தில் எனக்கு அவுட்புட் காமிக்கணும்னா அப்போ நான் என்ன போடுறேன்னா எக்ஸிஸ்டிங் ஷீட் அப்படின்னு போடுறேன். ஓகே, பட் எனக்கு வந்து டேட்டா வந்து காலம் நிறைய இருந்துச்சு அப்படின்னா நான் நியூ ஷீட் தான் போடுவேன். ஸோ இப்போ டேட்டா கம்மியாக இருக்கிறதுனால நான் எக்ஸிஸ்டிங் ஒரு ஷீட்னு கொடுக்குறேன். கொடுத்தவொடனே அது கேட்குது எந்த இடத்துல லொக்கேட் பண்ணணும் அவுட்புட்டுன்னு கேட்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் இந்த இடத்துல அந்த ஆரோ கீவை செலக்ட் பண்ணி இந்த இடத்த செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிவிட்டு என்ட்ரு கொடுக்குறேன். கொடுத்துட்டு ஓகே கொடுக்குறேன். ஓகே கொடுத்தோன்னே எனக்கு இது மாதிரி ஒரு பாக்ஸ் வந்துடுது. ஸோ இதான் pivot table ஃபீல்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, உங்களுக்கு எப்படி வந்து அந்த ஆர்டரில் வரணும் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து கொடுக்குது. ஸோ இப்போ இந்த இடத்துல எனக்கு என்ன வரணும்னா எஃப்எஸ் ஐட்டம்ங்கிறது ரோவில் வரணும். ஸோ இப்போ நான் என்ன பண்ணலன்னா இதை டிக் அடித்தோடனே ஆட்டோமேட்டிக்காக ரோஸ் போகலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா இதை அப்படியே ட்ராக் பண்ணி இங்கே ட்ராக் பண்ணி இழுத்து விடலாம். ஓகே, எப்படி வேணாலும் நீங்கள் பண்ணலாம். ஸோ அதுக்கும் நான் என்னென்னலாம் அதை எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ எஃப்எஸ் ஐட்டம் ரோஸில் கொண்டு வந்துடுது. சரி, அடுத்தது வந்து நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா அக்கௌண்ட், அதுவும் ரோஸில் வேணும். அதுவும் பார்த்தீங்கன்னா ரோஸில் வந்துடுது. ஸோ இப்போ எனக்கு அமௌண்ட் வந்து வரணும், டோட்டல் அமௌண்ட் வரணும். ஸோ இப்போ சம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ இப்போ எனக்கு வந்து எஃப்எஸ் ஐட்டம் வந்து கவுண்ட்டாக வேணும் அப்படின்னா இந்த இடத்துல நான் செலக்ட் பண்ணி வேல்யூ ஃபீல்ட் செட்டிங்ஸில் கவுண்ட்டுன்னு செலக்ட் பண்ணிங்கன்னா கவுண்ட் மட்டும் தான் வரும். ஓகே, ஸோ இப்போ இந்த அவுட்புட்டை நம்ம பார்க்கலாம். அவுட்புட் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கவுண்ட் அவுட்புட் வருது. ஸோ இப்போ எனக்கு அந்த கவுண்ட் அவுட்புட் வேண்டாம், நம்பர் வேணும்னா சம்முன்னு கொடுத்தீங்கன்னா நம்பர் வந்துடும். ஸோ இப்போ இதை பார்க்கும்போது ஓகே, கேஷில் டோட்டலாக 49 கேஷ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா 4936 நடந்திருக்கு. கேஷில் வந்து பார்த்தீங்கன்னா 12856 நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு காமிக்குது. ஓகே, ஸோ இந்த ரிப்போர்ட் வந்து ரொம்ப கிறிஸ்பாக இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ரிப்போர்ட்டில் எனக்கு கொஞ்சம் கலரிங்லாம் பண்ணணும் அப்படின்னா இப்போ இந்த இடத்துல ஒரு ஆரோ மாதிரி இருக்கும். இதை செலக்ட் பண்ணி கண்ட்ரோல் பி கொடுத்தீங்கன்னா போல்ட் ஆகிடும். ஸோ இப்போ எனக்கு ஏதாவது கலர்ஸ் வேணும் அப்படின்னா அந்த கலர்ஸும் நீங்கள் வந்து இந்த இடத்துல ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கலர்ஸ் வந்து வேணும் அப்படின்னா ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரியும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ pivot table இது ரொம்ப ரொம்ப பேசிக்கான pivot table நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். சரி, இப்போ எனக்கு வந்து இந்த pivot table வந்து கொஞ்சம் வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக காமிக்கணும். ஓகே, ஸோ நான் இந்த இடத்துல pivot analyse ஒன்று இருக்கும், அதை செலக்ட் பண்ணி ஃபீல்ட் லிஸ்ட்டுன்னு கொடுத்தீங்கன்னா இப்போ திருப்பியும் நம்மளுக்கு அந்த டேட்டா இது வந்துடும். ஸோ இப்போ எனக்கு அந்த அக்கௌண்ட்டை வந்து என்ன பண்ணணும்னா காலத்தில் மாற்றி விட்றேன். ஓகே, காலத்துலனா எனக்கு இந்த மாதிரி வரணும். ஸோ இப்போ இந்த மாதிரி மாறிடுச்சு. ஸோ இப்போ எனக்கு காலம் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா எஃப்எஸ்எல் ஐட்டமாக காலத்தில் மாற்றிட்டு அக்கௌண்ட்டை இங்கே கொண்டு வந்துடலாம். ஸோ அதுவும் நீங்கள் வந்து இது பண்ணிடலாம். இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு கிறிஸ்பாக இருக்கும். ஸோ கேஷ் பொஃபாவில் கேஷ் வந்து இவ்வளோ இருக்குது. ஸோ கம்ப்யூட்டர்ஸில் ஃபிக்ஸட் அசெட் இவ்வளோ இருக்குது, எஃப்எஃப் வந்து இவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி ஃபார்மெட்டில் இந்த இடம் மாற்றிக்கலாம். ஓகே, ஸோ இது ஒரு விஷயம். சரி, இப்போ எங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த எஃப்எஸ் ஐட்டம் மட்டும் வச்சுருக்கேன். எஃப்எஸ் ஐட்டத்தை நான் இந்த இடத்துல மாற்றிடுறேன், அக்கௌண்ட்டை தூக்கிடுறேன். ஓகே, ஸோ இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டோட்டலாக இருக்கிற மொத்தம் 3 எஃப்எஸ் ஐட்டம் தான் இருக்குது. கேஷ், ஃபிக்ஸட் அசெட், இன்வென்ட்ரி, இந்த மாதிரி 3 டேட்டா தான் இருக்குது. ஸோ எனக்கு இந்த இடத்துல டேட் வைஸாக வேணும் அப்படின்னா நான் இந்த இடத்துல டேட் செலக்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா ஸோ எனக்கு இப்படி வரும், டேட் வந்து இப்படி வரும். ஸோ எப்படி வரும்னு கேட்டிங்கன்னா மந்த்து, டே இந்த மாதிரி வேணும். ஓகே, எனக்கு இந்த மாதிரி வேண்டாம், பட் எனக்கு வேறு மாதிரி கஸ்டமைஸ்டாக பண்ணணும் அப்படின்னா நான் என்ன பண்ணுறேன்னா இந்த இடத்துல ஃபுல்லாக டெலீட் பண்ணிடுறேன். ஸோ டேட் மட்டும் நான் வச்சுருக்கேன். ஓகே, ஸோ எனக்கு இந்த டேட் வைஸாக வேணாம், ஏன்னா இதுக்கு டிரான்சாக்ஷன் டேட்டா ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ இதே பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை 5 5 6 வந்து இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு 8 இருக்குது, 8 கிட்ட 10 இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுனால ஸோ இந்த டேட்டையும் நான் வேறு மாதிரி பண்ணலாம். ஓகே, கஸ்டமைஸ்டாக பண்ணலான்னா அதுவும் பண்ணலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் என்ன பண்ணுறேன்னா இந்த டேட்டுக்கு பக்கத்தில் இதை கிளிக் பண்ணுறேன். ஸோ கிளிக் பண்ணோடனே எனக்கு இந்த இடத்துல ஃபீல்ட் செட்டிங்ஸ்ன்னு இருக்குது. ஓகே, சாரி, இந்த இடத்துல ரைட் கிளிக் பண்ணுங்கள். ஸோ இந்த இடத்துல வச்சு ரைட் கிளிக் பண்ணுங்கள். சாரி, ஓகே, இந்த டேட் பக்கத்தில் ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா என்னென்னா குரூப் அப்படின்னு கேட்கும், அன்குரூப்னு கேட்கும். ஸோ ஓகே, இந்த இடத்துல நான் குரூப் கிளிக் பண்ணுறேன். ஸோ இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா குவார்ட்டர்லி வைஸாக தெரியணும் அப்படின்னா குவார்ட்டர்லி வைஸ் அப்படின்னு போட்டிங்கன்னா ஸோ கேஷ் வந்து குவார்ட்டர் 1ல் இவ்வளோ, இது குவார்ட்டர் 2ல் இவ்வளோ, குவார்ட்டர் 1ல் இவ்வளோ, குவார்ட்டர் 2, குவார்ட்டர் 4. ஸோ இந்த மாதிரி குவார்ட்டர் வைஸாக கூட நம்ம வந்து இந்த இடத்துல பார்த்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் அப்படின்னு என்னென்னா இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸோ இப்போ நான் அதை அன்குரூப் பண்ணிடுறேன். அன்குரூப் பண்ணோன்னு நார்மலுக்கு வந்துடுது. இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மந்த் வைஸாகவும் நான் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இயர் வைஸாக கூட நான் பார்த்துக்கலாம். ஓகே, எனக்கு வந்து இயர் வைஸாக மட்டும் வேணும் அப்படின்னா ஸோ 2002 மட்டும் தான் இந்த டேட்டா இருக்கிறதுனால இயர் வைஸாக காமிக்குது. இப்போ நான் இதை வந்து டேட்டா வந்து 2001ன்னு மாற்றுறேன். ஓகே, இப்போ நான் ரெஃப்ரெஷ் கொடுக்குறேன். ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 2001, 2002. ஸோ இப்போ இயர் வைஸாக கூட நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இந்த இடத்துல pivot table நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இந்த பேசிக் pivot table முதல்ல கற்றுக்குங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு வந்து இதாக ஈஸியாக இருக்கும். சரி, pivot table வந்து எப்படி எப்படிலாம் ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் என்ன பண்ணுறேன்னா இந்த pivot table delete பண்ணிடுறேன். ஸோ delete பண்ணிவிட்டு ஸோ இப்போ இந்த இடத்துல நான் ஒரு pivot table திருப்பி நான் போடுறேன். போடும்போது உங்களுக்கு புரியும். ஸோ நான் இது வரைக்கும் தான் நான் டேட்டா போடுறேன்.
ஸோ இப்போ நான் வந்து இன்சர்ட் கொடுக்குறேன், pivot table கொடுக்குறேன், pivot from table, so existing sheet, so location. Okay, இது கொடுத்துட்றேன். ஓகே, ஸோ இப்போ நான் FSL item click பண்ணோடனே ஆட்டோமேட்டிக்காக எங்கே போகுதுன்னா ரோக்கு போகுது. ஓகே, ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் அமௌண்ட்டு கிளிக் பண்ணோடனே ஆட்டோமேட்டிக்காக எங்கே போகுது, வேல்யூஸ் போகுது. ஓகே, சரி, இப்போ நான் அந்த அமௌண்ட்டை தூக்கிடுறேன். தூக்கிட்டு இந்த இடத்துல என்ன பண்ணுறேன்னா ஏபிசின்னு போடுறேன். ஓகே, இந்த இடத்துல நான் அமௌண்ட்டுக்கு பதிலாக ஏபிசின்னு சொல்லி போடுறேன். ஓகே, இப்போ நான் திருப்பி இந்த பைவட் ஃபீல்டு ஓப்பன் பண்ணி இப்போ நான் இது வந்து ரெஃப்ரெஷ் கொடுக்குறேன். ஏன்னா ரெஃப்ரெஷ் கொடுத்தா தான் அது வந்து ஒர்க் ஆகும். ஸோ ரெஃப்ரெஷ் கொடுத்துட்டு நான் இப்போ இந்த அமௌண்ட்டை கிளிக் பண்ணோன்னே இது ஆட்டோமேட்டிக்காக எங்கே போகுதுன்னா ரோக்கு போகுது. ஏன் அப்படின்னா உங்ககிட்ட நம்பர் இருந்துச்சுன்னா மட்டும்தான் அது வேல்யூக்கு போகும். நம்பர் இல்லை அப்படின்னா அது என்ன பண்ணும், ரோக்கு தான் போகும். ஸோ இப்போ நான் இந்த அமௌண்ட்டை வந்து இந்த இடத்துல ட்ராக் பண்ணுறேன். ஸோ கவுண்ட் காமிக்குது. ஸோ நான் இதை வந்து சம்மாக மாற்றுறேன். சம்மாக மாற்றும் போது எனக்கு வந்து 1 2 3 4 கரெக்டாக ஆன்சர் வந்துடுது. கேஷ் எஃப்எஸ்எல் ஐட்டமில் கேஷ் வந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 4 கரெக்டாக வந்துடுச்சு. பட் ஆனால் அந்த டேட்டா எப்படி இருக்குது, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் இதை 0 பண்ணுறேன். 0 பண்ணி நான் திருப்பி ரெஃப்ரெஷ் கொடுக்குறேன். ஓகே, ஸோ ரெஃப்ரெஷ் கொடுத்துட்டு ஸோ இப்போ நான் அந்த அமௌண்ட்டை தூக்குறேன். தூக்கிட்டு இப்போ நான் கிளிக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அது டேரெக்டாக வேல்யூஸ் தான் போகுது. ஓகே, ஸோ இப்போ இதே வந்து நான் திருப்பியும் வந்து பீன்னு கொடுக்குறேன். ஸோ ரெஃப்ரெஷ் கொடுக்குறேன். ஸோ நான் அமௌண்ட் கொடுத்தேன் அப்படின்னா அது ரோக்கு போகுது. ஏன் அப்படின்னா அது டெக்ஸ்ட்டில் வந்து டேட்டா இருக்கிறதுனால அது என்ன நினச்சிருக்குன்னா ஓகே இது டெக்ஸ்ட்டு அப்படின்னு சொல்லி நினச்சிட்ருக்கு. ஸோ pivot table நிறைய விஷயங்கள் இருக்குது இந்த மாதிரி. ஸோ நம்ம டேட்டுன்னு கொடுத்தும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அது இயர், குவார்ட்டர், மந்த்லி அந்த மாதிரி பிரித்து கொடுத்துச்சு. ஓகே, ஸோ அந்த ஃபார்மேட் எப்படி இருக்கோ அதே போல் தான் இந்த டேட்டாவும் வந்து உங்களுக்கு வந்து pivot table assign பண்ணுது. ஸோ முன்னாடி இருக்க வெர்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற 2003 2007லலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரித்து கொடுக்காது. ஓகே, பட் ஆனால் இப்போ இருக்கிற வெர்ஷன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அது க்ளீனாக பிரித்து கொடுத்தது. ஸோ டேட் ஃபார்மேட்டாக இருந்தால் டேட்டில் இது பண்ணுது, அமௌண்ட்டாக இருந்துச்சுன்னா வேல்யூஸை கன்வெர்ட் பண்ணிடுது. ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த அமௌண்ட் இருக்குது. ஸோ இப்போ இந்த ஃபார்மேட் வந்து இதாக இருக்கிறதுனால காமிக்குது. ஸோ 100 ருபீஸ் போடுறேன். So refresh, so field list, sorry, so field list போகிறேன். ஸோ இந்த இடத்துல அமௌண்ட்டை நான் இங்கே ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ அமௌண்ட் போட்டால் எனக்கு சம் போயிடுது. ஓகே, ஸோ இப்போ இந்த இடத்துல நான் கிளிக் பண்ணி ஸோ வேல்யூ ஃபீல்ட் செட்டிங்ஸ் அப்படின்னா நீங்கள் சம்மாக நீங்கள் வந்து போடலாம். சம்மாக வேணும் அப்படின்னா சம்மாக இது பண்ணிக்கலாம். கவுண்ட்டாக வேணும்னா கவுண்ட்டு, ஆவரேஜாக வேணும்னா ஆவரேஜ், மேக்ஸிமம் மினிமம் அது மாதிரி வேணும்னா மேக்ஸிமம் மினிமம். ஸோ இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ப்ராடக்ட்டு, கவுண்ட்டு, எஸ்டிடி, வேரியேஷன், இந்த மாதிரி நிறைய ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நம்பர் ஃபார்மேட்டும் நீங்கள் மாற்றிக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு நம்பர் ஃபார்மேட் வந்து வேறு மாதிரி இருக்கணும். ஸோ எனக்கு வந்து இந்த மாதிரி டிஜிட்ஸில் இருக்கணும் அப்படின்னா அதுவும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஓகே, ஓகே கொடுக்குறேன்.
ஸோ ஓகே கொடுக்குறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டெசிமல்ஸில் மாறி இருக்கும். ஸோ ஓகே, இந்த மாதிரி நிறைய கஸ்டமைசேஷனும் நீங்கள் வந்து பண்ணலாம். pivot table இனிஷியலாக வந்து உங்களுக்கு போடும்போது நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து இதில் அவைலபிளாக இல்லை, அவைலபிளாக தெரியாது. பட் ஆனால் வந்து நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கணும். ஒரு ஒரு இதையும் நீங்கள் ரிசர்ச் பண்ணி நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கணும். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த வீடியோஸில் இன்னும் அட்வான்ஸ்டாக எப்படி pivot table போடுறது, ஸோ பைவேட்டில் இன்னும் என்னென்னலாம் இருக்குது, பைவேட்டை யூஸ் பண்ணி எப்படி வந்து ஒரு டேஷ்போர்ட் க்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அன்டில் இந்த பைவேட் டேபிளை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.